விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு கமெண்ட்டில் வந்து ஒரு நண்பர் போட்டிருந்தார். அந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெளிவாக பேசியாகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ போடுறோம். ஓகேங்களா? Ajith M A P three five two four அப்படிங்கிற ஐடியில் இருந்தால் அந்த ஒரு மெசேஜ் வந்திருந்தது, கமெண்ட். ஓகேங்களா? திரு சதீஷ் அவர்களே, ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், மக்காசோளத்தில் எந்த ரகம் போட்டாலும் நன்றாக வரும். நீங்கள் சொல்கிற மாதிரி நாற்பது நாற்பத்தஞ்சு பேக்கெல்லாம் குறு விவசாயிகள் தான் பொருந்தும். எதற்கு சொல்கிறேன் அப்படின்னா, அவர்கள்தான் ரெண்டு முதல் மூன்று உரம் வரை இட முடியும். பெரும் விவசாயிகளால் பத்து ஏக்கருக்கு மேலே உள்ளவர்கள் ரெண்டு மூணு முறை எல்லாம் உரம் இட முடியாது. சராசரியாக ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி முதல் முப்பத்தஞ்சு மூட்டை வந்தாலே நல்ல லாபம்தான். நாற்பது மூட்டையெல்லாம் எடுக்க வேண்டும் என்றால் நாலு ஏக்கருக்குள்ளே நிலம் இருக்க வேண்டும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாயி போட்ட ஒரு கமெண்ட். ஓகேங்களா? சரி, ஓகே, அவர் அந்த கமெண்ட் போட்டிருக்காரு. இதையோட உண்மைத்தன்மைகள் என்ன எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மொதல் விஷயம், நம்மக்கிட்டேயும் மரியாதையாக பேசியிருக்காரு, நாமளும் மரியாதையாக பேசணும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு சிலர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டபடி திட்டிடுறாங்க. ஸோ நாம் அப்படி திட்ட தேவையில்லை. ஏன்னா நண்பர் நல்லாவே ப்ராக்டிக்கலான விஷயத்த ப்ராக்டிக்கலாக சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இதற்கு நம்ம கொடுக்கக்கூடிய பதில்கள் இவராலையும் வந்து இப்போ பத்து ஏக்கர் வச்சுருக்காரு இல்லையா, பத்து ஏக்கர்லேயுமே ஒரு ஏக்கருக்கு நாற்பது மூட்டை அப்படிங்கிறது எடுக்கிறது சாத்தியம்தான், சாத்தியம் இல்லாத விஷயங்கள் கிடையாது. அது எப்படி என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு. ஏன்னா நண்பர் மாரி நிறையா பேர் வந்து பத்து ஏக்கர் வச்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி மூட்டை வந்தாலே எங்களுக்கு லாபம் தான், எங்களுக்கு நாற்பத்தஞ்சு மூட்டைலாம் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. லாபத்தை குறைச்சிக்கிறாங்க. இல்லை நான் லா லாபமும் இல்லாத நஷ்டமும் இல்லாத ஈக்குவலாக போயிட்டுருக்காங்க. இல்லை ஒருவேளை மக்காசோளத்தில் ஒரு ஃபஸ்ட் டைம் பண்ணக்கூடிய ஒரு விவசாயியாக இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம வீடியோ நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, அஜித் எம்ஏபி. ஓகேங்களா? நண்பா, நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. மொதல் விஷயம், எல்லா ரகங்களும் வந்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு மூட்டை ஈல்டு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. எல்லா மூட்டையும் நாற்பது டு நாற்பத்தஞ்சு மூட்டை ஈல்டெல்லாம் கொடுக்கறது கிடையாதுங்க. மொதல் விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம வெரைட்டி பர்டிகுலர் வெரைட்டிஸை சூஸ் பண்ணி பண்ணும்போது தான் வந்து நமக்கு ஈல்டு கரெக்டாக வரும். உதாரணத்துக்கு நீங்கள் என்கேவில் வந்து எழுபத்தி மூணு இருபத்தெட்டு அறுபத்தஞ்சி நாற்பது ப்ளஸ்லாம் போட்டிங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது மூட்டைக்கு மேலே தாண்டவே தாண்டாது. நீங்கள் என்ன தான் தண்ணி கட்டினாலும் எத்தனை தான் உரம் வச்சாலுமே இருபத்தஞ்சி டு முப்பது மூட்டைக்கு மேலே தாண்டவே தாண்டாது. உதாரணத்துக்கு இப்போ எண்ணெயே எடுத்துங்களேன். நான் வந்து அதிகபட்சமாக தூக்க முடியும் அப்படின்னா ஒரு ஐம்பது கிலோ மூட்டையை தூக்கி தலையில் வச்சா தூக்குவேன். என் தலையில் வந்து நூறு கிலோ மூட்டையை தூக்கி வச்சு தூக்கிட்டு போடானா தூக்கிட்டு போவானா தூக்கிட்டு போக முடியாது. சேம் திங், அந்த நூறு கிலோ மூட்டை யாரால் தூக்க முடியுமோ அவங்கள நம்ம சூஸ் பண்ணி அந்த நூறு கிலோ மூட்டையை தூக்கி வச்சோன்னா சிம்பிளாக தூக்கிட்டு போய் போட்டு போயிடுவாங்க. ஐம்பது கிலோ மூட்டை தூக்குறவன்ட்டு நூறு கிலோ மூட்டையை தூக்கு தூக்குனாலும் பயிர் டோட்டலாக அவுட்டு, நான் அவுட் ஆகிடுவேன். The same concept தான். அதோட ஈல்டு கெப்பாசிட்டி அப்படிங்கிறது இருபத்தஞ்சி டு முப்பது மூட்டை அப்படின்னு இருக்கிறப்ப நம்ம அதில் வந்து எவ்வளோ தான் உரம் போட்டாலுமே சரி, என்ன தான் பராமரிப்பு பண்ணாலும் வராது.
அந்த ஈல்டு, அதாவது பார்த்திங்கன்னா இந்த கிராப் எவ்வளோ ஈல்டு எடுக்கும் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலேயே சொல்லக்கூடிய வெரைட்டிஸில் நமக்கு எது பெஸ்ட் வெரைட்டியாக இருக்குது அப்படிங்கிறத சூஸ் பண்ணி நம்ம பயிர் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாற்பது மூட்டை அப்படிங்கிறத கிராஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறையா விவசாயிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தலைவாசல், வீரகனூர், கள்ளக்குறிச்சி, சின்னசேலம் வரைக்கும் போகிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்கோட்டை, ஆத்தூர், திம்மிநாயக்கம்பட்டி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா திம்மிநாயக்கம்பட்டி, வாழப்பாடி, தம்மம்பட்டி இந்த ஏரியாக்கள் வருமே நிறைய விவசாயிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு பர்சனலாக கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. நாம் நம்ம ஏரியாவோட ப்ராக்டிகல்ஸை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் பெரம்பலூர் சைடில் இருந்து ஒரு சில விவசாயிகள்லாம் கால் பண்ணுறாங்க, சொல்கிறாங்க எப்படி நண்பா நீங்கள் நாற்பது மூட்டைலாம் எடுக்கிறீங்க, எங்கள் ஏரியாவில் இருபது இருபத்தஞ்சி மூட்டை எடுக்கிறதே பெருசாக இருக்குது அப்படிங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மானாவாரி நிலங்கள், மானாவாரி நிலங்களில் முப்பது மூட்டை எடுத்துட்டாலே வந்து ஹை ஈல்டு கணக்கில் தான் வரும். ஒரு நாள் நண்பர் அந்த ஏரியாவா என்ன அப்படிங்கிறதும் நமக்கு தெரியலை. ஓகேங்களா? அடுத்தது இதெல்லாம் சிறு குறு விவசாயிகளுக்கு தான் பொருந்தும். பெரு விவசாயிகள் பத்து ஏக்கரோ பத்து ஏக்கருக்கு மேலே வச்சுருக்கவங்களுக்கோ பொருந்தாது அப்படிங்கிறாங்க. நண்பா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நான் மருந்து கடை வச்சுருக்கேன். ஓகேங்களா? எனக்கிட்ட பெரும்பாலும் எல்லாமே குறு விவசாயிகள் தான் இருக்காங்க. நான் நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கிறேன். ஒரு மூணு ஏக்கர் இல்லை நாலு ஏக்கர் வச்சுருக்க அளவில் இருக்க விவசாயிகள் தான் இருக்காங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் அவ்வளோ தான் இருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே பத்து ஏக்கருக்கு மேலே தான் காடு, பெரும் புள்ளிகள் அப்படின்னே சொல்லலாம். நம்ம வட்டாரங்களில் பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் காடு வச்சுருக்க விவசாயிகள் தான் இருக்காங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட இருபது ஏக்கர் காடு வச்சுக்கிட்டு ஓட்டுற விவசாயிகளும் நம்ம கடையில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கவங்களா இருக்காங்க. அதாவது இயர்லி வந்து பார்த்திங்கன்னா நாலரை லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு பக்கமாக விதை சோளம் வாங்கி அவங்க ம உரம் அடி உரம் போடுறதாக இருக்கட்டும், புழு மருந்து வாங்குறதாக இருக்கட்டும், குருணை போடுறதாக இருக்கட்டும், அறுவடை வரைக்குமே நம்மகிட்ட கிரெடிட்டில் எடுத்துகிட்டு மறுபடியும் கொடுக்குறவங்களும் இருக்காங்க விவசாயிகள். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னே புரிஞ்சுக்கணும். இது வந்து சிறு குறு விவசாயிகளுக்கு தான் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. பெரும் விவசாயிகளுமே நம்மக்கிட்ட பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க. காரணம் என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து மூணு ஏக்கருக்குள்ளே இருக்குந்தா கரெக்டாக இருக்குங்கிறத எந்த மனப்பான்மையில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறேன். மருந்து அடிக்கிறோம் அப்படின்னு வச்சிங்களேன், எனக்கு வந்து ரெண்டரை ஏக்கரா அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி டேங்க் நான் அடிப்பேன் மருந்து. ஓகேங்களா? அவ்வளோதான் என்னால் அடிக்க முடியும், என் லேண்ட் அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் என்னால் அடிச்சிட முடியும். நீங்கள் சொல்கிற பத்து ஏக்கரா இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட நூறு டேங்க்கு பக்கமாக மருந்து அடிக்க வேண்டியது இருக்குது. அது நீங்கள் ஒரே ஆளாக, கூலி ஆள் இல்லாத நீங்கள் ஒரே ஆளாக அந்த நூறு டேங்க் மருந்தையும் அடிக்கணும் அப்படின்னா பாசிபிலிட்டிஸ் கிடையாது. அஞ்சு நாள் ஆகும் நீங்கள் அந்த மருந்து அடிக்கிறதுக்கு. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய புழு எல்லாமே பயிரை டோட்டலாக சாப்பிட்டு போயிடும். ஸோ இது ஒரு விஷயம் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு. அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, கூலியாள் ரெண்டு பேர்த்த வச்சு நீங்கள் மருந்து அடிச்சிங்க அப்படின்னா ஒரே நாளில் அடிக்கலாம், இல்லை ரெண்டு நாளில் வந்து நீங்கள் நூறு டேங்க் மருந்து அடிச்சுட்டு போயிடலாம் சின்ன பயிர்களுக்கு. ஸோ இதுதான் ஒரே ஒரு ஆப்ஷன்ஸ். ஏன்னா நீங்கள் வந்து நீங்களே வந்து பத்து ஏக்கருக்கும் மருந்து அடித்து நீங்களே பராமரிப்பு பண்ணோம் அப்படின்னா முடியவே முடியாது. எங்கள் ஏரியாக்களில் பயிரிடுற விவசாயிகளும் அப்படி தான் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அவங்களே எல்லா வேலையும் பண்ணிக்க மாட்டாங்க. ஆள் ஒரு ரெண்டு பேர் கூப்பிட்டுக்குவாங்க மருந்து அடிக்கிறதுக்கு, அவங்க மருந்து அடிச்சுட்டு போயிடுவாங்க.
வேலை முடிஞ்சு போச்சு. அப்படி இல்லையா பயிர் வந்து ஒரு முப்பது நாள் பயிர் வர வரைக்கும் வந்து ஆள் விட்டு தான் அடிச்சாகணும். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம டிராக்டரில் விட்டு மருந்து அடிச்சுட்டு போயிடலாம். டிராக்டரில் விட்டு அடிக்கிறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு ஈக்குவலாக தான் வரும், பட் டைமிங் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? இது ஒரு ஆப்ஷன்ஸ். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ட்ரோனில் மருந்து அடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் முப்பத்தஞ்சு நாளை தாண்டும் போதே நீங்கள் வந்து ட்ரோனில் மருந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கலாம். பட் கையில் அடிக்கிற அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கையில் அடிக்கிற அளவுக்கு எஃபெக்டிவ்னஸ் அதில் இருக்காது. ஓகே, மருந்து அடிக்கிறதுக்கான பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது உரத்துக்கு சொல்லியிருந்தார் நண்பர், ரெண்டு உரம் மூணு உரம்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் வைக்க முடியாது பெரும் விவசாயிகள் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி அடி உரம் ஒன்று போட போகிறீங்க, ஓகேங்களா? அது எல்லாருமே போட்டுருவாங்க. முதல் உரம் அப்படிங்கிறது இருபது நாளில் நம்ம சொல்கிறோம், இருபது இருபத்தஞ்சி நாட்களில் நம்ம சொல்கிறோம். இருபது இருபத்தஞ்சி நாட்களில் போட்டு தான் ஆகணும். அடுத்த உரம் அப்படின்னா நம்ம வந்து நாற்பத்தஞ்சாவது நாள் ஐம்பதாவது நாள் அடுத்த உரம் தான் நம்ம சொல்கிறோம். ஒன்றும் இல்லை, டேங்கர் லாரி போணுச்சு அதனால். ஸோ நம்ம வந்து இருபதாவது நாள் வந்து நம்ம சொல்லக்கூடிய உரங்கள் என்ன, இருபதுக்கு இருபது நியூட்ரியன் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருபதாவது நாள் நம்ம சொல்லுவோம். யூரியா இருபதுக்கு இருபது நியூட்ரியன் வைக்க சொல்லுவோம். சப்போஸ் இருபதாவது நாள் அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து நாற்பத்தஞ்சாவது நாள் ஐம்பதாவது நாள் வந்து என்ன சொல்லுவோம்னா யூரியா பொட்டாசு வைக்க சொல்கிறோம். யூரியா பொட்டாசு வச்சு அதை வந்து ரெண்டு உரங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெண்டு ஏக்கர் வச்சுருந்தாலும் வச்சு தான் ஆகணும், மூணு ஏக்கர் வச்சுருந்தாலும் வச்சு தான் ஆகணும், பத்து ஏக்கர் வச்சுருந்தாலுமே மக்காசோள பயிர்களுக்கு வச்சு தான் ஆகணும். ஒரு சில பகுதிகளில் என்ன தெரியுமா பண்ணிடுறீங்க, நடுவில் ரெண்டும் கட்டானா வந்து ஒரு முப்பது நாட்களில் யூரியா இருபதுக்கு இருபது பொட்டாசு எல்லாத்தையும் கலந்து குழப்பையாக வச்சுட்டு போயிடுறீங்க. அது எப்படி ஈல்டு கொடுக்கும்? வராது. அது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இருபது இருபத்தஞ்சி மூட்டை தான் ஈல்டு வருமே தவிர அதோட சேர்த்து வராது. கஷ்டப்பட்டாதாங்க முடியும். இப்போ நீங்கள் வந்து இப்போ ரெண்டாவது உரம் வைக்கிறதுக்கு எனக்கு நாற்பத்தஞ்சு நாளில் ரெண்டாவது உரமே என்னால் வைக்க முடியல அப்படின்னா கூலியால் விட்டுருங்க. மூட்டைக்கு நூறுரூவா, பத்து ஏக்கருக்கு எத்தனை மூட்டை வச்சிட போகிறீங்க? ஒரு ஏக்கருக்கு நாலு மூட்டைன்னு வச்சா கூட பத்து ஏக்கருக்கு நாற்பது மூட்டை, நாலாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா கூலியால் வச்சுட்டு போயிடுறாங்க. கணக்கு தப்பாக சொல்லிட போகிறேன். ஒரு ஏக்கருக்கு நாலு மூட்டை அஞ்சு மூட்டைன்னு வச்சுக்கிட்டாலும் அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது மூட்டை, ஐம்பது மூட்டை இன்ட்டு ஒரு நூற்றம்பது ரூபாயே வச்சுக்கோங்க மூட்டைக்கு. அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா கூலியால் கலந்து வச்சுட்டு போயிடுறாங்க. நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க? என்னோடய கேள்வி அவ்வளோதான். அதாவது நீங்கள் வந்து எல்லா வேலையும் நீங்களே செஞ்சு நீங்களே எல்லா லாபமும் வச்சுக்கணும்னு பார்க்குறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முடிஞ்ச என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது, அதில் வந்துட்டு என்கிட்ட கால் பண்ணுங்கள். க்ளியராக உங்களுக்கு நான் கைடன்ஸ் கொடுக்குறேன். ஓகேங்களா? என்னால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் உதவியாக கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ மொதல் விஷயம் இது. ஸோ இவ்வளோ தான் வந்து உரத்தில் இருக்க விஷயங்கள். நான் டோட்டலாக ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டு வச்சுருக்கேன் நம்ம நண்பர்களுக்காக. மருந்து வந்து நீங்கள் ஆள் விட்டு அடிக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு டேங்க் அடிக்கிறீங்களா இல்லை நூற்றி பத்து டேங்க் அடிக்கிறீங்களா? அந்த நூற்றி பத்து டேங்க் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பிட்டு அடிப்பீங்க பத்து ஏக்கருக்கு? நூற்றி பத்துனா பத்து பத்துனா நூறு, நூறு இன்ட்டு நூறுன்னு போட்டுக்குவோமா? ஒரு டேங்க் எவ்வளோ வாங்குறாங்க? எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபா வாங்குறாங்க. பத்து ஏக்கருக்கு நூறு டேங்க் அப்படின்னா ஒரு தடவைக்கு வந்து அறுபது இன்ட்டு நூறு போட்டோம் அப்படின்னா ஆறாயிரரூவா வருது. எத்தனை மருந்து அடிக்க போகிறோம்? ஆறு மருந்துன்னு வச்சுக்கலாம். ஏன்னா புழு மருந்து ஒரு நாலு, களைக்கொல்லி ஒரு ரெண்டு வச்சுக்குவோம். அப்படிங்கிறப்ப ஒரு அறுபது டேங்க் அடிப்பார், சாரி அறநூறு டேங்க் அடிப்பார். அப்படியே அறுபதாக போட்டுக்குவோம்.
அறுபது இன்ட்டு நூறுனா நூறுனா ஆறுநூறு, ஆறுநூறு இன்ட்டு அறுபது போட்டோம் அப்படின்னா முப்பத்தாறாயிரரூவா, நாற்பதாயிரரூவா வந்து மருந்தடிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. ஓகேவா? நாற்பதாயிரரூவா மருந்தடிக்கிறதுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உரம் வைக்கிறதா அது இதுன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஒரு பத்தாயிரரூவா வச்சுக்கோங்க. எழுபது எண்பதாயிரரூவா இதற்கு வந்தது. ஓகேங்களா? இந்த கணக்கு தனியாக எண்பதாயிரரூவா தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நான் என்னுடைய வயலில் வந்து வரவு செலவு கணக்கு வீடியோ போட்டிருந்தேன், அது வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் டு எண்பதாயிரம் அப்படிங்கிற கணக்கில் போட்டிருந்தேன். ஓகேங்களா? இப்போ எண்பத்தஞ்சாயிரம் போட்டுக்கோங்க. ரெண்டு ஏக்கர், நான் வந்து ரெண்டரை ஏக்கர் பண்ணி போட்டேன், ரெண்டு ஏக்கர்னே கணக்கு வச்சுக்குவோம். எண்பதாயிரம் இன்ட்டு அஞ்சு போட்டுக்குவோம், பத்து ஏக்கர் தானே சொன்னார். அப்போ வந்து நாலு லட்சம் இங்கே வந்துருச்சு. ஓகேங்களா? நாலு லட்சம் ப்ளஸ்ஸு மொத்தமாக ஒரு நாலு லட்சத்தி எண்பதாயிரரூவா வச்சுக்குவோம் மொத்த செலவு. ஓகேங்களா? இப்போ நாலு லட்சத்தி எண்பதாயிரரூவா அவருக்கு மொத்த செலவாகுது அப்படின்னா ஏக்கருக்கு நாற்பது மூட்டை எடுக்கிறாரு. ஓகேங்களா? ஏக்கருக்கு நாற்பது மூட்டை அப்படின்னா எவ்வளோ வருது? நாற்பது இன்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சுக்கோங்க ஒரு மூட்டைக்கு. பத்து லட்சம் லாபம் வருது. பத்து லட்சம் லாபத்தில் அவர் எவ்வளோ கொடுக்க போகிறாரு? எவ்வளோங்க? அதுவே மறந்து போச்சுங்க அதுக்குள்ளே. அறுபது இன்ட்டு ஆறு மருந்துனா ஆறுநூறு, முப்பத்தி ஆறு நாலாயிரத்தி ஐநூறுரூவா, சாரி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா இல்லை எண்பதாயிரரூவா, அஞ்சு லட்சம் கூட வச்சுக்கிட்டா கூடமா அசால்ட்டாக ப்ராஃபிட் பார்க்கலாங்க. ஓகேவா? என்னோட இது வந்து சும்மா ஒரு ஓரலாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். இவ்வளோலாம் செலவெல்லாம் ஆகவே ஆகாது. நாலரை லட்சம் வந்து செலவாகுமா அப்படின்னா கண்டிப்பாக நாலரை லட்சம்லாம் செலவு ஆகாது. ஏன்னா கிட்டத்தட்ட அவருக்கு வந்து பத்து லட்சம் ப்ராஃபிட் வருது அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு லட்சம், மூன்றரை டு நாலு லட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செலவு பண்ணார்னா பத்து லட்சம், மீதி இருக்கக்கூடிய ஒரு ஆறு லட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா ஆள் வச்சு கொஞ்சம் வேலை செய்யணும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அதுக்கு என்னுடைய சஜஷன் இது. ஓகேங்களா? நீங்கள் உங்களை வந்து குறை சொல்கிறனோ அப்படி எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது சிறு குறு விவசாயிகளுக்கு தான் செட் ஆகும், பெரும் விவசாயிகளுக்கு செட் ஆகாது அப்படின்னீங்க. எங்கள் ஏரியாக்களில் பெரு விவசாயிகளே இப்படி தாங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது உங்கள் ஏரியாவில் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல. இந்த வீடியோ மூலியமாக உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பெரும் விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை தெரிஞ்சுக்கட்டும். நன்றி.